நீங்க பேசி முடிவு பண்ணுங்க நான் உள்ள சாப்பிட்டு சரி சாப்பிடுங்க நான் அதுக்கு தான் சொல்றது பாத்தியா இவனால நம்ம குடும்பத்துக்குள்ள குத்து வெட்டா நடக்க போகுது ஓ மச்சான் சோத்துல கைய வெச்சா உன் கைய வெட்டி போடுற புள்ளா மச்சான் அரிசி என்ன வேல நடா வைக்குது நான் இருக்க கோலம் போடிறேன் குளி பிரச்சிக்கிறேன் புத்து சட்டியோட தூக்கி ஊத்திர அரிசி பிரியாணி அரிசியா ருசியா இருக்கு அத்த சுட்டா என்ன படமா தெரியுமா அடிச்சீங்க இது வேண்டதில்லை தண்ணி குடுறே அக்கா சுட்ட அப்பலாம் கலர் கலாம் எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா என்ன சைடுல ஒதுக்குறான் குரங்கு மாதிரி அடிக்கிட்டு போய் வெளியில் இருந்து போனோம் அது ஊரு கடா நிறுத்துறா இனிமே வாழ்க்கையில் சோரே திங்க மாட்டியா மாமா நான் சாப்பிடறது இல்ல சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் வீட்டையே காலி பண்ணிடுவேன் இந்த வீட்ல நான் சாப்பிடாம வேற யார் மாமா சாப்பிடுறது இவன் வீட்டுல பொண்ணு கட்டாரன்னு சொல்லடா என்ன எடுக்கிறேன் ரேட்டியை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறேன் அவத்தே வச்சிடுறா ஆ அப்படின்னு அதை முதல்ல செஞ்சுக்கலாம் பாத்தீங்களா இலைய என்ன வலி வடிக்கிறான்னு நம்ம இருக்கிறோமேன்னு இலைய விட்டுட்டு போகிறான் இல்லைன்னா அதையும் தின்றிருப்பான் ஓ மச்சான் என்ன பாக்குறான் அதுலயே படுக்கப் போறானா எல்லாம் நல்லா இருந்துச்சு மாமா ஆனா ஒரே ஒரு குறை என்ன பச்சம் இல சிறுசா போச்சு ஏன்டா இந்த இல சிறுசா உனக்கு ஆமா பாயாசம் ஊத்திக்க முடியல தான் வெளியில தொட்டி வச்சிருக்கு அங்க ஊத்து சொன்னா குடிச்சிட்டு போ நீங்க வேற அக்கா கூப்பிடுங்க எதுக்கு அக்கா எல்லாரும் சேர்ந்து இலைய எடுப்போம் ஏன் இலைய கொண்டு போய் அடக்கம் பண்ண போறியா கைய கழுவுடா என்ன தண்ணிக்குள்ள தக்காளி எடுக்குது அட கையெடுப்பா இது ரசம் இதையாவது மிச்சம் வை ரசத்தை எங்க வச்சீங்க விஷத்தை அங்க வச்சிருக்கணும் தவறி போய் ரசத்தை அங்க வச்சிட்டா டேய் ரொம்ப லொள்ளு பேசுற எந்திரி மேல ஆ

நம்ம சொந்தக்காரங்கள ஜம்பிங் லோயிங் டைவிங் எல்லாம் தெரிஞ்ச பசங்க இனிமே வீட்டை சுத்தி கிணறு வெட்டி வைக்கணும்